தயவு செஞ்சு மனசை மாத்திக்கோ. இனிமே ராஜேஷ் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், பண்ணவும் முடியாது.
அக்கா, கொஞ்சம் லைட்டா ஃப்ளாஷ்பேக் போலாமா?
என்ன?
உங்களுக்கும் கதிருக்கும் தானே கல்யாணம். பட்டு சேலை கட்டிக்கிட்டு மணப்பெண்ண அலங்காரம் பண்ணிக்கிட்டு நீங்க மணவர வரைக்கும் போய் மாப்பிள்ளைய நீங்க மாத்தல, மாத்துனீங்கல்ல? அப்படித்தான் இதுவும். எதுவும் எப்ப வேணாலும் மாறும். ஆனா நான் தான் ராஜேஷ்க்கு பொண்டாட்டி. எப்படி இருக்கு எங்க ஜோடி பொருத்தம்? ஹலோ அக்கா, சாவி வாங்காம போறீங்களே.
ச்சே.
உன்ட்ட எத்தனை தடவை சொன்ன ஷூட்டிங் போகணும்னு சொல்லிட்டு. டைம் ஆகுது, என்ன பண்ணிட்டு இருந்த? அப்புறம் வந்து கதை அடிச்சா என்ன?
இருங்க, சும்மா தொண தொணன்னு கத்திக்கிட்டு.
ஆமா. ஏ இரு இரு இரு, என்ன டென்ஷனா இருக்க?
ஒன்றும் இல்லை.
ஏய் நீ ஏன் பார்த்தல வரும்போது எத்தனை ஃபோன் வந்துட்டு இருந்துச்சுன்னு? ஷூட்டிங் டைம் ஆயிடுச்சுமா, அதனால சத்தம் போட்டேன், அதுக்காக கூப்பிடுவியா?
இல்லைங்க, என்ன நடக்குமோன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
ஏய் இது மாதிரி ஆயிரம் பிரச்சனையை நான் பார்த்துட்டேன், அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஷூட்டிங் கதிர் படம் தான், ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் சமாளிச்சுக்கிறேன்.
ஐயோ, நான் பயமா இருக்குன்னு சொன்னது அதை நினைச்சு இல்லைங்க, மாலத்திய நினைச்சு.
ஆ மாலதி நினைச்சா என்ன?
ஆமாங்க, நான் சாவி வாங்க வீட்டுக்கு போனேன்ல.
ம் லூசு லூசு, அவளுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்குன்னா உனக்குமா பைத்தியம் பிடிச்சிருக்கு? பார்த்தல்ல ராஜேஷும் மல்லிகாவும் எப்படி இருந்தாங்க? இந்த பார், இனிமே யார் நினைச்சாலும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா இது அரேஞ்ச் கம் லவ் மேரேஜ். நீ ஏன் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
இல்லைங்க, இது அவ்வளோ ஈஸியா எடுத்துக்க முடியாது. மாலதியை பத்தி உங்களுக்கு தெரியும்ல? மனசுக்குள்ள ஏதோ பயமா இருக்குங்க.
அடி மண்டு, இந்த பாரு, இந்த கல்யாணம் ரெண்டு குடும்பத்தை சம்மதத்தோட பெரியவங்களா பார்த்து நிச்சயம் பண்ணது, ஓகேயா? கல்யாண நாளும் குறிச்சாச்சு. இனிமே யார் நினைச்சாலும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம ராஜேஷும் மல்லிகாவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க, சரியா? அவ தான் லூசுத்தனமா ஏதோ உளறிட்டு இருக்கான்னா நீ ஏன் அதை நினைச்சு புலம்பிட்டு இருக்க? ஆக வேண்டியதை பாரு, போ. மலர், மலர் டார்லிங், காஃபி.
ஆ ஆ
ஏ ம் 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 பைத்தியக்காரி, அவ தான் உளறானா இவளும் டென்ஷன் ஆயிட்டு இருக்கா.
என்ன ரோமியோ, என்னை விட்டுட்டு நீ மல்லிகா கல்யாணம் பண்ணிடுவியா? ராஸ்கல், உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா? விட மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன். எதுவும் எப்ப வேணாலும் மாறும். ஆனா நான் தான் ராஜேஷ்க்கு பொண்டாட்டி.
துணி காய போடாம இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? என்னாச்சு இவளுக்கு? ஏன் என்னமோ போல இருக்கா? மலர், மலர், என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ராம் எதுவும் திட்டுச்சா?
பயமா இருக்குமா, ரொம்ப பயமா இருக்கு.
என்னம்மா சொல்ற? ஏன் பயமா இருக்கு? மலர் சொல்லுமா, எதுக்கு பயமா இருக்கு?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. மாலதியை நினைச்சா பயமா இருக்கு. மல்லிகா கல்யாணத்துல எதுவும் குழப்பம் வந்தா அது.
என்னம்மா நீ, நான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்தே போயிட்டேன். ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் நிச்சயம் பண்ணி கல்யாண நாளும் குறிச்சாச்சு. இனிமே எதுக்கு பயப்படணும்? என்ன புள்ளையோ நீ, கொஞ்ச நேரத்துல அடிவயிறே கலங்கி போச்சு போ.
சாவி வாங்க உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்ப மாலதி மொபைல்ல ராஜேஷோட இருக்கிற போட்டோ வச்சிருந்தா. மல்லிகாக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, ஏமா இதை இப்படி வச்சிருக்கேன்னு கேட்டேன். நிச்சயம் பண்ணா எல்லாம் முடிஞ்சு போச்சா என்ன? கல்யாணம் இன்னும் ஆகலல்ல. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, கடைசியா ராஜேஷ் என் கழுத்துல தான் தாலியை கட்டுவான்னு சொல்றாமா.
பைத்தியக்காரி, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேம்மா, அவளுக்கு பகட்டாசை பிடிச்சி ஆட்டுது. இங்க பாருமா மலர், நீ எதுக்கும் பயப்படாத. அவ ஆசைப்பட்டா போதுமா, அவளே தாலி கட்டிக்குவாளா என்ன? ராஜேஷ் தம்பி எப்படி தாலி கட்டும்? அவ தான் பைத்தியக்காரி மாதிரி வளர்றான்னா நீயும் என்னம்மா? உன்னை பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேன்.
அந்த நட்ராஜ் புள்ள வேண்டான்னு அப்பா சொன்னாரு, மாமாவும் வேண்டான்னு சொன்னாரு. ஆனா மல்லிகாக்கு புடிச்சு போச்சு. எப்படியோ எல்லாரையும் சமாதானம் பண்ணி நிச்சயம் வரைக்கும் வந்தாச்சு. இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ பயமா இருக்குமா.
ராஜேஷ் ரொம்ப நல்ல பையன்மா, நீ மாலதியை நினைச்சு பயப்படாத. அந்த தம்பி எப்படிமா தப்பு பண்ணும்? என்னடா பெரியவங்க வேண்டான்னு சொல்லியும் நாம ஏற்பாடு பண்ணமே, ஏதாவது ஒண்ணு நடந்துட்டா என்ன ஆகும்னு நீ பயப்படுற, அதானே காரணம். கவலையை விடு மலரு, நல்லபடியா கல்யாணம் நடக்கும். சரி நீ கீழே வா, நான் உனக்கு சூடா காஃபி போட்டு தரேன்.
பரவாயில்லம்மா, நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சீக்கிரம் துணியை காய போட்டு கீழே வா.
ம்.
ஹலோ
பாரதி,
அம்மா, நானே ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன். ஏதோ டேப்லெட் கிடைக்கலன்னு சொன்னியா? சரவணன் வாங்கிட்டு வந்துட்டானா?
பாரதி, இந்த மாலதி என்ன பண்ணியிருக்கா தெரியுமா?
என்ன உன் கூட சண்டை போட்டாளா?
சண்டை போட்டா கூட தாங்கிக்கலாமே, இவ அடங்க மாட்டா பாரதி.
என்னம்மா பண்ணா?
அம்மா, மலர்கிட்ட நீ என்னம்மா சொன்ன?
பாவம்மா, மலர் ரொம்ப பயந்துட்டா. அவளை சமாதானப்படுத்துறதுக்காக மாலதி நினைச்சா போதுமா, ராஜேஷ் எப்படி தப்பு பண்ணுவான்னு சொல்லி சமாளிச்சிட்டம்மா. ஆனா எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு பாரதி. மனசுல என்ன நினைச்சிருக்கானே தெரியலையே பாரதி. இதை கேட்டதும் எனக்கு கிறுகிறுன்னு ஆயிடுச்சுமா.
என்னம்மா நீ கண்டதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு? ராஜேஷ் சிதம்பரம் மாமாவோட வளர்ப்பு, அவனை பத்தி மாலதிக்கு இன்னும் சரியா தெரியல, அதான் ஆடிட்டு இருக்கா. மாமா கிட்ட சொல்லாம ராஜேஷ் ஒரு காரியமும் பண்ண மாட்டான். நீ பயப்படாத என்ன? சரிம்மா, நான் அப்புறமா வரேன்.
சரிம்மா, நான் வச்சிடுறேன்.
ஆ சரிம்மா.
ஏம்பா ஒரு ஜூஸ் போடு, கரும்பு ஜூஸு.
ஆ ஆ சரி.
திதிப்பு போடாத, அதுல ஏற்கனவே இருக்கு.
ஆ
ஐஸும் போடாத. ஆமா, இந்த கரும்பு என்ன வகை?
இது என்ன வகை ஏதுன்னு எனக்கு தெரியாது. நான் என்ன விவசாயமா பண்ணினுக்கிறேன்?
அது சரி, கேட்டது என் தப்பு, நீ ஜூஸை போடு.
அம்மா தொன் தொன்னு கேள்வி கேட்டீங்கன்னு வெயிலில் காயிற எனக்கு தான் தெரியும் கஷ்டம். ஒரு ஜூஸு குடிக்கிறதுக்கு ஓராயிரம் கேள்வி நமக்குன்னு வராங்க பாரு. தலையை உள்ளே விட்டுற போகிற, நீ ஜூஸ் ஆகிடுவ.
நீ வியாபாரம் நல்லா நடக்கணுங்கிற எண்ணத்துல பேசுற மாதிரியே தெரியலையே. ஓ, இதுதான் சக்கையா புழியறதுன்னு பேரோ? இந்தா, எவ்வளவு?
பாஞ்சு ரூபா
ஒரு ஜூஸ் ஒன்று கொடுங்க.
கொடுக்குறேன் சார்.
ஆஹா நாயுடு, எப்படி இருக்க?
சார் நல்லா இருக்கேன் சார்.
ஆ, நீ நல்லா தான் இருப்ப. நல்லா இருக்கிறதுக்காகத்தானே எல்லா காரியங்களும் பண்றீங்க. ஆமா, உங்க பாஸ் நடராஜன் ஜெயிலில் எப்படி இருக்காரு? அங்க போனதுக்கு அப்புறமாவது செஞ்ச தப்ப உணர்ந்து ஃபீல் பண்றாரா இல்லையா?
எனக்கு தெரியாது சார், நான் நடராஜன் சாரை பார்த்தே ரொம்ப நாளாச்சு.
<laughs> நாயுடு, நீ பதட்டப்படுறத பார்த்தா நடராஜன் இன்னும் திருந்தவே இல்லைன்னு தெரியுது. அதாவது அவன் பண்ண தப்ப தப்பாவே நினைக்கல, அப்படித்தானே? அப்படித்தான், அப்படியே தான், அதுதான் உண்மை.
சார் இந்தாங்க சார் ஜூஸு.
ஜூஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
என்ன நாயுடு, ஒன்னும் வேண்டான்னு சொல்றதுக்கா இவ்வளவு தூரம் வந்த? வெய்யல் மண்டைய பொளக்கிறது, அதை வாங்கி குடி. ஆமா, நடராஜன் இல்லாம உனக்கு காலம் எப்படி போகுது?
எப்படியோ போகுது சார், என்ன விடுங்க சார்.
அது சரி. ஆ நாயுடு, ஒரு முக்கியமான விஷயம் நடராஜனுக்கு அவசியம் தெரிஞ்சாகணும். அது சரி, நீ தான் நடராஜனையே பார்க்கறது இல்லையே, அப்புறம் அதை உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்க சில்லறைய கொடுங்க.
இந்தாங்க.
என்னவா இருக்கும்? கேட்கலாமா? கேட்டு நடராஜன் சார்ட்ட சொல்லியே ஆகணும். Sir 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 sir, அப்படி என்ன சார் முக்கியமான செய்தி?
நாயுடு, அதை கேட்டு நீ என்ன பண்ண போற? இருந்தாலும் சொல்றேன், நடராஜனுடைய பையன் ராஜேஷ் இருக்கானே, அவனுக்கு நீ தான் நடராஜனை பார்க்கறதே இல்லையே, உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? விடு.
ஏதோ முக்கியமான நியூஸா இருக்கும் போல இருக்க, கண்டிப்பா கேட்டே ஆகணும். Sir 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 Badri sir, நான் சொல்ல மறந்துட்டேன். போன வாரம் தான் நடராஜன் சாரை பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, தேவைப்பட்டா மறுபடியும் ஜெயில போய் பார்ப்பேன்.
ஆஹா,
நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் சார் கிட்ட சொல்லிடுறேன்.
Very good. அப்போ உங்க மூவர் கூட்டணி தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்லு.
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆனா அப்படித்தான். நீ ரொம்ப ஆர்வமா இருக்கிறதுனால சொல்றேன். கதிரோட ஃப்ரெண்டு ராம தெரியுமில்ல உனக்கு?
அந்த கதிருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண விடாம தடுத்து அந்த பொண்ணை அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டான அந்த ராம் தானே?
அவனே தான் நடராஜன் பிளான் பண்ணி கதிர் தேவியை டைவர்ஸ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணும்போது அதை தடுத்தானே அந்த ராம். அந்த ராமுடைய தங்கச்சி மல்லிகாவை உன் பாஸ் நடராஜனுடைய பையன் ராஜேஷுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணியாச்சு.
என்ன சார் சொல்றீங்க? அவன் தங்கச்சி நடராஜன் சார் பையனுக்கா?
நாயுடு, நீயே இப்படி அதிர்ச்சி ஆறியே, அப்ப இந்த விஷயம் நடராஜனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, ஜெயிலேயே உயிரை விட்டுருவான். இருந்தாலும் தகவலை சொல்ல ஆரம்பிச்சுட்டேன், முழு தகவலையும் சொல்லிடுறேன். பொண்ணு பேரு நான் சொன்ன மாதிரி மல்லிகா. கிராமத்து வெக்கத்தோட கருப்பா லட்சணமா இருப்பா. ராஜேஷுக்கும் அந்த பொண்ணை பிடிச்சு போயிடுச்சு. எல்லாரும் குடும்பத்தோட கிராமத்துக்கு போய், நானும் போயிருந்தேனே, அந்த பொண்ணை பார்த்து பரிசம் போட்டு கல்யாணத்துக்கு தேதியும் குறிச்சாச்சு. ஆனா முக்கியமான விஷயம், இந்த கல்யாணத்துக்கு நடராஜனை கூப்பிட போறதில்ல. சிவகாமி தான் தாலியை அறுத்தறிஞ்சு நடராஜன் செத்துட்டான்னு சொல்லிட்டாளே.
இது நடராஜன் சாருக்கு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் பண்ணுவார் சார்.
நாயுடு, இப்ப நடராஜன் ஜெயில்ல அனுபவிக்கிறானே, அது அவனுக்கு தண்டனையே இல்ல. அப்பனுக்கு தெரியாம மகனுக்கு கல்யாணம் நடக்க போகுது பாரு நாயுடு, இதுதான் நடராஜனுக்கு பெரிய தண்டனை.
நாயுடு, கவனிச்சியா? பொண்டாட்டி இருந்தும் பொண்டாட்டி இல்லை, புள்ள இருந்தும் புள்ள இல்லை, குடும்பம் இருந்தும் குடும்பம் இல்லை, எல்லாம் இருந்தும் ஒண்ணுமே இல்லாம இப்ப நடராஜன் ஜெயில இருக்கானே, இதுதான் அவனுக்கு தண்டனை. விடு. ஆமா, உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போயிட்டாலாமே, நிஜமா?
சார் எனக்கு நேரம் ஆச்சு சார், நான் கிளம்புறேன்.
ஏ என்ன நாயுடு, நீ நழுவ பாக்கறதுலேருந்தே நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைன்னு தெரியுதே.
நான் வரேன் சார்.
ஆமா, உன் பொண்டாட்டி டெம்பரரியா ஊருக்கு போயிருக்காளா, இல்ல ஒரேடியா உன்னை விட்டுட்டு போயிட்டாளா?
சார் என் குடும்பத்தை பத்தி நான் எதுக்காக சார் உங்ககிட்ட சொல்லணும்?
எதுக்காக சொல்லணும்னு நீ கேட்கும் போதே உன் சோகம் என்னன்னு எனக்கு புரியுது.
பத்ரி சார் எனக்கு நேரமாச்சு, கையை விடுங்க சார்.
அது எப்படி நாயுடு, புறத்தியான் குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன விரட்டி விரட்டி மடக்கி மடக்கி கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உன் குடும்பத்தை பத்தி கேட்ட உடனே போகணும் போகணும்னு துடிக்கிற. இதுதான் உலகம். அது போகட்டும் நாயுடு, அந்த ஆடிட்டருக்காவது கூட பொண்டாட்டி புள்ள இருக்காங்களா இல்ல?
எனக்கு தெரியாது சார்.
சுத்தம் எல்லாம் ஒரே குட்டையில ஊர்ன மட்டை தானே. நீங்களாம் ஏன்டா உயிரோட இருக்கணும்?
உங்ககிட்ட இப்படி பேச்சு வாங்கினா கையை விடுங்க சார்.
ம், நல்ல வேளை எனக்கு பொண்டாட்டி புள்ள குட்டி இருக்கான்னு அவன் கேட்காம போயிட்டான். அவனுக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி புள்ள குட்டி கிடையாது, எனக்கு கல்யாணமே ஆகாம பொண்டாட்டி கிடையாது. ம்.
ஏம்பா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண கொலை கேஸுக்கு இப்போ உள்ள வந்துக்கிற. இவ்வளோ நாள் பொறுத்து மாட்டிக்கிற, நீ என்ன முட்டாளா?
ஏய் பேசாத, பேசினா பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
டவுட்டே இல்லை, நீ முட்டாள் தாயா. அதுவும் சாதாரண முட்டாள் இல்லை, சரியான முட்டாளியா.
ஏய் சிவகாமி முட்டாள். ஏய் வழியை மறிச்சிட்டு முட்டாள் மாதிரி பேசாத முட்டாள். முட்டாள் முட்டாள் முட்டாள்
ம்ஹும். எனக்கு ஒன்னும் புரியல.
முட்டாள் முட்டாள். உனக்கு புரியல, எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. ம் இவ்வளோ நாள் நம்ம யார் யாரையோ முட்டாள்னு சொன்னது போக இங்கே ஒரு பண்ணாட நம்மள முட்டாள்ந்து எல்லாம் நம்ம தலை எழுத்து.
என்னப்பா சைலண்ட் ஆயிட்ட? இப்படி முட்டாள்தனமா மாட்டிக்கினிய, அதான்ப்பா முட்டாள்னு சொன்னேன்.
டேய் பஞ்சவர்ண கிளி தலையா, இதெல்லாம் நீயா பேசல, பாழா போன என் விதி உன்னை இப்படி பேச வைக்குது.
ம் ம்
யோ நடராஜா, நாயுடு வந்திருக்காரு, வா.
ம்,
நடராஜ் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு வா, தனியாக இருந்தால் போர் அடிக்கும்ல. என்ன நடராஜ கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விடுண்ணா.
என்ன? சரிங்க சார், அனுப்புறேன் சார்.
ஆ நடராஜ் <laughs> போயிட்டு சீக்கிரம் வந்துருமா.
வா வா, பேசிட்டு சீக்கிரமா வரணும்.
வணக்கம் சார்.
என்ன நாயுடு, வீட்டில் ரொம்ப போர் அடிச்சதால டைம் பாஸ் பண்ண என்னை பார்க்க வந்தியா?
அப்படிலாம் இல்லை சார், ஒரு நல்ல செய்தி சார். அது நல்ல செய்தி தான் நினைக்கிறேன். ஆனா மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சார்.
என்ன உன் பொண்டாட்டி உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காளா?
சார் என்ன சார் நீங்க?
என்ன நீ விடு, அதான் கூட இல்லைல்ல, என்ன சொல்ல வந்த அதை சொல்லு.
சார் கதிர் கூட இருப்பான்ல ரா.
மண்டையை போட்டானா? நல்ல செய்தி தான் அது.
சார் இல்ல சார், அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா.
யாராவது இழுத்துட்டு ஓடி போயிட்டாளா?
என்ன கொஞ்சம் சொல்ல விடுங்க சார்.
சரி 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 சொல்லு. என்னையா தயங்குற? சரி விடு, இப்போ அந்த பரதேசி பையன் குடும்பத்தை பற்றி நமக்கு என்ன அக்கறை?
சார் அந்த பரதேசி பையன் ராமுவோட தங்கச்சி தான் உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ண நிச்சயம் பண்ணிருக்காங்க சார்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.